வணக்கம். தமிழ்நாட்டில் ஆடியோ வீடியோவுக்கு பேர் போன கட்சின்னு ரெண்டு கட்சி இருக்குது. ஒன்று பாரதிய ஜனதா பார்ட்டி, இன்னொன்று நாம் தமிழர் கட்சி. பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு ஏற்கனவே ஒரு நல்ல பேர் வச்சுட்டாங்க. அது என்ன பேருனா, அது பாலியல் ஜல்சா பார்ட்டின்னு வச்சுட்டாங்க. அதே நேரத்தில் நீங்கள் மட்டும் தான் பேர் வாங்குவீங்களா, நாங்களும் பேர் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி தம்பிகள் என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஓயாத உழைச்சி இன்றைக்கி நாம் தடவல் கட்சி அப்படிங்கிற ஒரு பேரையும் அவங்க வாங்கியிருக்காங்கன்னு சொன்னால், கண்டிப்பாக நீயா நானான்னு போட்டி போட்டு பேர் வாங்குறாங்கன்னா கண்டிப்பாக அந்த கட்சிகள் இங்கே வந்து வளருது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அதனால் அந்த பேர் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அதில் நமக்கு சந்தோஷம்தான். அதே நேரத்தில் இன்றைக்கி seeman வந்து முட்டுச்சந்தில் முட்டிக்கிட்டு நிற்கிறதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தொடக்கத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் seeman அவதூறுகளையும் அசிங்கங்களையும் பொய்களையும் புரட்டுகளையுமே தொடர்ந்து பேசிக்கிட்டு வரக்கூடிய ஒரு நபராக இருக்கார். அப்போ அவர் பேசின பொய்யும் புரட்டுகள் தான் இன்றைக்கி வந்து என்னவாக இருக்குது, அவருக்கு இன்றைக்கு வந்து மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது அப்படிங்கிறத சீமானோ seeman தம்பிகளோ யோசிக்கிறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு யோசிக்கக்கூடிய அளவுக்கு மூளை இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தேனியில் பார்த்தீங்கன்னா மூக்கையா தேவரோட நினைவு நாளில் பேசும்போது என்ன பண்ணார், இதே seeman periyar அவர்களை வந்து ரொம்ப இழிவாக பேசினாப்புல. வயசான காலத்தில் என்ன பண்ணார், கல்யாணம் பண்ணார் periyar. அது எதுக்கு, தன் சொத்துக்களெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணார். அவர் வந்து தியாகி ஆகிட்டார் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாப்புல, பெரியாரை அவதூறாக பேசின ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் arignaranna அவர்களை வந்து என்ன பண்ணாப்புல, பிச்சைக்கார பையன் அப்படின்னு சொல்லி பேசுனதும் இதே seeman தான். அப்போ kalaignar அவர்கள் குடும்பத்தையும் அப்போ குஷ்பு அவங்கெல்லாம் சேர்த்து வச்சு பேசுனது யார், இதே seeman தான். ஸ்டாலின் அவர்களையுமே ரொம்ப இழிவாக தரக்குறைவாக பேசுனது இதே seeman தான். அது மட்டும் இல்லாமல் முன்னாள் முதல்வராக இருந்த jayalalitha அவர்களே என்ன பண்ணாப்புல, அவங்க இறந்ததுக்கப்புறம் அப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஒரு இதாக இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி என்ன பண்ணாப்புல, ரெண்டு திராவிட தலைவர்களுக்கு இடையில அங்கே படுத்து கிடக்குறாங்க அப்படின்னு பேசுனது யார், இதே seeman தான் பேசினாப்புல. அப்போ சீமானோட அந்த பேச்சுக்கு எல்லை இல்லாமல் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த எல்லை இல்லாதனத்தை வந்து தொடர்ந்து அவர் என்ன பண்ணிகிட்டு இருந்தார், நான் பேசுகிறதுல பெரிய ஆள் அப்படின்னு காட்டுறதுக்காக என்ன பண்ணாப்புல, திரும்ப திரும்ப பேசினாப்புல. அது எங்கே போய் நின்றுச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஈழத்தில் இருந்த pottuamman அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த prabakaran அவர்களுக்கு வலது கையாகவும் இடது கையாகவும் இருந்த pottuamman அவன் என் மயிருக்கு சமம் அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் விட்டுருச்சு சீமானை. அப்புறமா ஒரு ஆடியோவில் கேட்டிங்கன்னா seeman என்ன சொல்கிறாருன்னா, இங்கே வர்ற தம்பி, நான் வந்து அண்ணன் சொல்லியெல்லாம் கட்சி ஆரம்பிக்கலை அப்படின்னு சொல்கிறாப்புலனா, எந்த அண்ணனை அப்படின்னா prabakaran சொல்லிலாம் நான் கட்சி ஆரம்பிக்கலை அப்படின்னு சொல்கிறதுனால பிரபாகரனை அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை இந்த seeman செஞ்சிட்டாப்புல.
அப்போ seeman யாரைத்தான் என்ன பண்ணியிருக்காப்புல, மதிச்சிருக்காப்புன்னு கேட்டால் ஒருத்தரையுமே மதிக்கலை. அப்புறம் தேமுதிக தலைவராக இருந்த vijayakanth அவர்களை அவ்வளோ அவதூறாக பேசக்கூடிய ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். vijay, ajith அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே என்ன பண்ணாப்புல, சவுட்ட மனைக்கு அசிங்கமாக பேசி நீங்களாம் ஆட்சிக்கும் வரக்கூடாது, அரசியலுக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசின இந்த நபர் தான் seeman. ஆனால் தான் யார் அப்படின்னு கேட்டால் தானும் ஒரு நடிகர் தான். ஆனால் நம்மளும் இன்றைக்கி வந்து அரசியல் அப்படிங்கிற ஒரு இதை எடுத்துக்கிட்டு நம்ம இந்த மக்களை ஏமாற்றிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு குறைந்தபட்ச எண்ணம் கூட இல்லாமல் தான் இவங்கெல்லாம் அவ்வளோ அதிகார திமிரில் யார் பேசினாப்புல, இதே seeman பேசினாப்புல. அப்போ அந்த பேச்சுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு எதிர்வினை வரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் அது சீமானுக்கு கண்டிப்பாக தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முட்டுச்சந்தில் வந்து முட்டிக்கிட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்க முடியுது. இந்த பேச்சு எந்த அளவுக்கு போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அரசு திட்டங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அசிங்கமாக அவதூறாக பேசக்கூடிய அளவுக்கு சீமானோட பேச்சுக்கள் போயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பெண்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகைன்னு ஒன்று கொடுத்தாங்க. அது வந்து அந்த 1000 ரூபாயை வச்சு மருந்தை வாங்கி குடிச்சிட்டு சாகிறதா அப்படின்னு சொல்லி அவ்வளோ அபத்தமாக பேசக்கூடிய ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம்னு சொல்லி பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த திட்டத்தை அசிங்கமாக பேசி என்ன பண்ணாப்புல, அது ஒரு மிகப்பெரிய அவதூறாச்சு. அது வந்து ஏழை எளிய மக்களுக்கு ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம். அந்த திட்டத்தை போய் என்ன பண்ணுறாப்புல, இவங்க வீட்டுக்கு வேலைக்கு வரலனாப்புல அவங்கெல்லாம் சோம்பேறியாக இருக்கான்னு பேசுகிறதும் இதே seeman தான். அப்போது இங்கே ஃப்ரீ பஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் உருவாக்கியிருக்காங்க. அந்த திட்டத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அதை தொடங்கி வைக்கும்போது என்ன பண்ணாப்புல seeman, இதெல்லாம் எங்களுக்கு கேட்டாங்களா, நாங்கள்லாம் ஒரு 10 ரூபாய்க்கு வக்கில்லாதவங்களா இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசுனது யார், இதே seeman தான். அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு வந்து காலை உணவு திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கி அந்த திட்டத்தின் வாயிலாக குழந்தைகளை நல்லா படிக்கிறதுக்கு வழிவகை செய்யணும்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் அதை கொண்டு வந்தபோது, எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு ஒரு நேரத்தை சோறு கொடுக்கறதுக்கு நாங்கள் வழி இல்லாமலாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசுனதும் இதே seeman தான். இதே அந்த திட்டத்தை உப்புமாவாக போடுறாங்கன்னு சொல்லி யார் சொன்னா, காளியம்மாள் பேசினாப்புல. அப்போது அந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தையும் அதே மாதிரி பலர் வந்து என்ன பண்ணுறாங்க, கேலியாக கிண்டலாக பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த seeman தான். அதே மாதிரி அந்த 1000 ரூபா உரிமை தொகையை காளியம்மாள் என்ன சொன்னாப்புலன்னா, இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி இந்த காளியம்மாள் பேசினாப்புல. இதை ஏன் இந்த இடத்துல காளியம்மாளை பேசணும் அப்படின்னு சொன்னால், அண்ணன் எப்படி இருக்காப்புலையோ அதை மாதிரி தான் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் இருப்பாங்க. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் அந்த காளியம்மாள், இடும்பவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க எல்லாருமே. அப்போது ஒரு தலைவன் ஒரு தற்குறி தலைவனாக இருக்கும்போது அந்த தலைவன் வழி நடக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் எப்படி இருப்பாங்கன்னா தற்குறிகளாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல குறிப்பிட வேண்டியது இருக்குது.
அப்போ இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள்லாம் இங்கே சாத்தானின் பிள்ளைகளாக மாறி ரொம்ப நாளாச்சுன்னு பேசுகிறதும் இதே seeman தான். அப்போது seeman வந்து இங்கே சாதியாகவும் மதமாகவும் பிரித்து இந்த மக்களை பிளவுபடுத்தி அதன் வாயிலாக என்ன பண்ணணும், குளிர் காயணும், அதன் வாயிலாக நம்ம வந்து இங்கே அரசியல் செய்யணும்னு ஒரு பிற்போக்குவாதமான ஒரு அரசியலையும் அதற்கான ஒரு பேச்சையும் தான் யார் பேசினாப்புல, தொடர்ந்து இந்த seeman பேசிகிட்டு இருந்தாப்புல. அப்போ இந்த பேச்சு தான் இன்றைக்கி என்னவா இருக்குன்னா சீமானுக்கு மிகப்பெரிய பின்விளைவுகளை கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். இது மட்டுமா பேசினாப்புல இந்த seeman அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவதூறாக பேசக்கூடியதில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் சமமான பங்கு உண்டு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேருமே கேள்வி கேட்கும்போது பதில் சொல்ல தெரியாமல் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களையே திரும்ப கேள்வி கேட்பாங்க, இல்லாட்டா அவங்கள அவமானப்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல தான் seeman தொடர்ந்து அந்த பத்திரிகையாளரை அவதூறு பேசக்கூடிய ஒரு சூழல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி தான் ஒரு யோக்கியன்னு காட்டிக்கிறதுக்காக வேண்டி ஒரு ப்ரெஸ் மீட்டில் seeman என்ன பேசுனாப்புலன்னா, நான் வந்து கொள்கைக்காக வேலை பார்க்குறேன், நீங்கள்லாம் கூலிக்காக வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னது இந்த seeman தான். சீமானோட கொள்கை என்னென்னு நமக்கு நல்லா தெரியும். ஈழத்தில் இறந்து போன அந்த பிணங்களை வச்சு அரசியல் பண்ணி அந்த ஈழத்தில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை ஏமாற்றி என்ன பண்ணுறாப்புல, பணம் வாங்கிறாப்புல. அதே மாதிரி ஈழத்துலேருந்து தப்பிச்சு போய் வேறு வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த ஈழத்தமிழர்கள்ட்டையும் என்ன பண்ணுறாப்புல, காசு வாங்கி இங்கே தின்னுட்டு இருக்காப்புல. இங்கே அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் தற்குறி தம்பிகளாக இருக்காங்களா, அவங்கள்ட்ட என்ன பண்ணுறாப்புல, காசு கலெக்ஷன் போட்டு இங்கே வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. அப்போது அந்த ஈழம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்த தமிழ் தேசியம்ங்கிற ஒரு கோட்பாட்டுகளை நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு ஒட்டு மொத்தமாக காசை கலெக்ட் பண்ணி அதன் வழியாக என்ன பண்ணுறாப்புல, காரு, பங்களா, அப்படியே சொகுசான வாழ்க்கை, குடித்தனம், அப்படி குட்டிகள் அப்படிங்கிற அடிப்படையில் சீமானோட கொள்கை இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த கொள்கையை வந்து பெரிய கொள்கையாக ப்ரெஸ் மீட்டு போட்டு சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னு சொன்னால், அப்போ தமிழ் தேசியம் பேசக்கூடிய சீமானோடைய கொள்கை என்னங்கிறது உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். seeman வாயில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நல்ல விஷயமே வந்தது கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். seeman எப்போவுமே பொய், பித்தலாட்டம், அவதூறு, அசிங்கம், சாதி வெறி, மத வெறி, ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு முட்டு கொடுக்கறது, அதே மாதிரி அண்ணாமலையெல்லாம் தூக்கி பிடிக்கிறது, புரோக்கர் வேலை பார்க்குறது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த புரோக்கர் வேலை பார்த்து இப்போ இடையில கூட ஒரு ஆடியோ வந்துச்சு, புரோக்கர் வேலையில் பார்க்குறது நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய போட்டி. அது யாருக்கெல்லாம் கேட்டிங்கன்னா சவுக்கு சங்கருக்கும் இப்போ இருக்கக்கூடிய சீமானுக்கும். அதில் போய் சவுக்கு சங்கருடைய காதலிக்கிட்ட போய் என்ன பண்ணாப்புல, மண்டிட்டு விழுந்துட்டாப்புல. நான் வந்து என்ன பண்ணேன், என்னையே போட்டு அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி புரோக்கர் வேலை பார்க்கும்போது நானும் அதில் முக்கியமான ஆளாக இருக்கணும், நீ எப்படி ரெண்டாவது ஒரு புரோக்கராக வருவ அப்படிங்கிற அந்த போட்டி காசு கலெக்ட் பண்ணுறதுல அதுலேயும் போய் என்ன பண்ணுறாப்புலனா காலில் விழுந்து அவமானப்படக்கூடிய ஒரு சூழலையும் நம்ம அந்த ஆடியோவில் பார்த்தோம். அப்போ இதுதான் வந்து சீமானோட மிகப்பெரிய அரசியல் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய தம்பிகள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணன் வந்து அக்கா விஜயலட்சுமி கிட்ட பேசும்போது அண்ணன் seeman என்ன சொல்லுவாப்புலன்னா, நான் வந்து கெட்டவன் இல்லை, நான் கேடு கெட்டவன் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து நம்ம எல்லோரும் பார்த்துருப்போம். உண்மையிலே அவருடைய உண்மை தன்மை என்ன, அவருடைய மனநிலை என்ன, அவர் யார் அப்படிங்கிறத அதன் வழியாகவே வெளிப்படுத்திட்டார் அப்படி தான் நம்ம சொல்லணும். அப்போ இவ்வளவு பெரிய மானங்கெட்ட வேலையை செஞ்சுக்கிட்டு நான் ஒரு தலைவர், நான் ஒரு அரசியல் கட்சி தலைவர், அதே மாதிரி நான் உங்களாம் மீட்க போகிறேன், நான் உங்களாம் காக்க போகிறேன், நான் ஒரு அதிபர், நான் வந்துட்டால் இங்கே அப்படியே எல்லாத்தையும் தலைகீழ அப்படியே இதை கவுத்து அப்படியே என்ன பண்ணிடுவேன், சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான இந்த தற்குறித்தனமான பேச்சுக்களை தம்பிகள் கேட்டுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு விசிலடித்து கைத்தட்டக்கூடியவர்களாக இருக்காங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ஒரு அரசியல் வந்து ஒரு பிற்போக்குத்தனமான அரசியல். இங்கே படிக்காதன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த எந்த தலைவர்களும் இங்கே வந்து சொன்னதே கிடையாது. ஆனால் அதற்கு எதிர்மாறாக என்ன பண்ணுறாப்புல, நீ யாரும் படிக்காத, நல்லா கறியை வாங்கி வரட்டி தின்னுட்டு நல்லா சாராயத்தை குடிச்சிட்டு நல்லா அப்படியே ஜாலியாக இரு அப்படின்னு சொன்னவன் தான் இந்த seeman. அப்போ அந்த seeman வந்து இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எந்த விதத்திலையும் ஒத்துப்போகாத ஒரு நபராக தான் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு பிழைப்புவாத சக்தி அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த பிழைப்புவாத சக்தி வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இன்றைக்கு தன்னுடைய ஆடியோக்கள் வீடியோக்கள் வழியாக மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் எக்ஸ்போஸ் ஆகி அவமானப்பட்டு சின்னாபின்னமாகி என்ன பண்ணுறாப்புல, அப்படியே சந்தி சிரிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டால், நீ வந்து ஒரு நல்ல அரசியல்வாதி கிடையாது. ஆனால் உன் தம்பிகளும் என்ன பண்ணுறாங்க, உன்னைய மாதிரி ஒரு தற்குறிகளாக இருக்க போகும்போது தான் உன்னுடைய ஆடியோக்கள் வீடியோக்கள் எல்லாம் எடுத்து ரெக்கார்ட் பண்ணி டேப் பண்ணி என்ன பண்ணுறாங்க, பொது வெளியில் இன்றைக்கி உன்னையவே அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீ நல்ல அரசியல்வாதியாக இருந்திருந்தீன்னா நீ அவங்கள வந்து நல்ல வழி நடத்தியிருப்ப. உனக்கே வந்து அரசியல்னா என்னென்னு தெரியல, நீ கலெக்ஷனுக்காகவே கட்சி நடத்துகிறவன். அப்போ அவனுங்களும் என்ன பண்ணுவாங்க, அண்ணனோட நம்ம அதிகமாக கலெக்ஷனை போடணும், அப்போ அண்ணனை என்ன செய்யணும், நம்ம மாட்டி விடணும் அப்படின்னு தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, டேப் பண்ணி இங்கே வந்து எல்லாத்தையும் பொது வழியில் விட்றாங்க. அதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணுற, நீ பொது வழியில் அவமானப்பட்டு கிடக்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையான புரிதல் கூட இல்லாமல் தான் seeman இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காப்ப அப்படின்னா, சீமானை நம்ம என்ன சொல்கிறது, பாவப்படுறதா இல்லாட்டா பரிதாபப்படுறதா, இல்லைன்னா என்ன பண்ணுறாப்புல குடிச்சிட்டு தான் பேசிட்டாப்புலன்னு சொல்லி கடந்து போகிறதாலன்னு நமக்கே தெரியல. ஆனால் seeman சொல்லாப்புல என்ன சொன்னாப்புலன்னா, நான் இங்கே இருக்கக்கூடிய அந்த திராவிட கட்சிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஊற்றி கொடுக்குறதையும் கூட்டி கொடுக்குறதும் தான் முக்கியமான வேலையாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி seeman ஒரு இடத்துல சொன்னாப்புல. ஆனால் இது வரைக்கும் சீமானை பற்றி நம்ம பேசின எல்லாத்தையுமே சீமானே செஞ்சு முடிச்சிருக்காப்புல. அப்படிங்கும்போது இதை பற்றி எதிர்த்தரப்பில் இருக்கவங்களை பற்றியோ எதிர்கட்சியை பற்றியோ பேசுகிறதுக்கு சீமானுக்கு எந்த அருகதையுமே கிடையாது. seeman வந்து ஒரு தற்குறி அரசியல், ஒரு தருதலை அரசியல். நம்ம ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எந்த கொள்கை கோட்பாடாக கிடையாது. தனக்கு என்ன செய்யணும், நல்லா சரக்கடிக்கணும், 4 பிள்ளைகளோட ஜல்சா பண்ணணும், அப்புறமா என்ன செய்யலாம், சாயந்தரம் போய் சரக்கு அடிச்சுட்டு குப்புறப்படுத்து தூங்கணும் அப்படிங்கிறது தான் சீமானோட கொள்கையாக இருக்கும்போது, இந்த குடிச்சிட்டு வளர்ன உளறல்கள் தான் இன்றைக்கி சீமானுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக இருக்குது. சீமான் இந்த கட்சியை வந்து தொடர்ந்து வழி நடத்தி கொண்டு போகக்கூடிய தலைவர் கிடையாது. சீமான் ஒரு மனநோயாளி அப்படிங்கிறத அவருடைய ஆடியோக்கள் வழியாக நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிற முடியுது. அதனால் நம்ம புரிஞ்சுக்கிட்டதை தம்பிகளும் தங்கைகளும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கும் நல்லது என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.